நாற்பது வருடங்களுக்கு மேலாக நாயகனாக கலக்கும் நடிகர் சிரஞ்சீவியின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? தெலுங்கு சினிமாவில் மெகா ஸ்டாராக அசத்துபவர்தான் நடிகர் சிரஞ்சீவி. நாற்பது வருடங்களுக்கு மேலாக சினிமாவில் நாயகனாக நடித்து வரும் இவர் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் அனைத்து மொழிகளிலும் நடித்துள்ளார். ஒரு சின்ன கேப்பிற்கு பிறகு நடிக்க வந்த சிரஞ்சீவி நடித்த படங்கள் அவ்வளவாக பெரிய வரவேற்பை பெறவில்லை என்றுதான் கூற வேண்டும். சினிமாவை தாண்டி அரசியலிலும் இவர் கலக்கியுள்ளார். கடைசியாக சிரஞ்சீவி நடிப்பில் வெளியான போலோ சங்கர் படம் சரியான வரவேற்பை பெறவில்லை. தற்பொழுது இவர் விஸ்வம் வாரா என்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த படம் அடுத்த ஆண்டு திரைக்கு வரும் என அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகி இருக்குது. சிரஞ்சீவியின் சொத்து மதிப்பு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நிலவரப்படி சிரஞ்சீவியின் சொத்து மதிப்பு ஆயிரத்தி எழுநூறு கோடி என்று கூறப்படுகிறது. ஹைதராபாத்ல பங்களா, சொகுசு கார், தனி ஜெட் விமானம் என வைத்திருக்கிறாராம் சிரஞ்சீவி. இவரது மகன் ராம் சரண் சினிமாவில் களமிறங்கி முன்னணி நாயகனாக வலம் வருவது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இந்த தகவல் வைரல்.